அருள் நிறை ஒன்று கூடலுக்கு எந்தவிதமான தடங்கலும் இல்லாமல் பன்னீர் தெளிப்பதை போன்று வானமும் முறையான காலநிலைகளையும் தந்து எமது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்த தினத்தை கொண்டாடுவதற்கு அருள் புரிந்த அல்லாஹ் தாலாவுக்கு முதலிலே சுக்குர் செய்து கொண்டு, அக்கரைப்பற்றின் மக்கள் மாத்திரமல்ல, இந்த பிராந்தியத்திலே இருக்கின்ற மக்கள் தொன்று தொட்டு
ஆவது கொண்டாடுவது புரிந்த பற்றி மாத்திரமல்ல, பிராந்தியத்திலே இருக்கின்ற மக்கள் தொன்று தொட்டு
நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த தினத்தினை பிறநாள் இரண்டு பிறநாளுகளுக்கு ஒப்பாக கொண்டாட்டம் என்ற பெயரில் ஒவ்வொரு வருடா வருடமும் நாங்கள் சிறுவர்களாக இருந்த பொழுது எமது தாய்மார்கள், தந்தைமார்கள் இவர்களெல்லாம் எங்களை அந்த கொண்டாட்டங்களிலே கலக்க வைத்து புத்தாடை அணிவித்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ் பாடி ஸலவாத்து சொல்லி அந்த காலத்தில் சிறிய சிறிய முட்டாய்களை வாங்கி அவைகளை உண்ட நினைவு நம் எல்லோருக்கும் இருக்கின்ற இந்த காலத்தில் நீண்ட காலமாக இஸ்லாத்தினை இஸ்லாத்துக்குள் பிரிவினைகளை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற சியோனிஸ்டுக்கள் இஸ்லாத்தின் பிளவுகளை ஏற்படுத்தியது மாத்திரமல்ல,
செல்லம் தினத்தினை கொண்டாட்டம் பேரில் வருடமும் தாய்மார்கள், தந்தைமார்கள் இவர்களெல்லாம் எங்களை ஆடை அணிவித்து சேர்ந்து சொல்லி வாங்கி நினைவு எல்லோருக்கும் காலம் காலமாக இஸ்லாத்தினை மாத்திரமல்ல,
ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெறுமனே ஒரு அப்துல்லாவின் மகனாக நினைக்க வைத்து கண்ட்ரோல் ஆஃப் சலவாத்து என்று சலவாத்திற்கு கட்டுப்பாடுகளை விதித்து நமது முஸ்லீம் உம்மத்துக்களை பிளவுபடுத்தி அந்த உச்ச காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
அவர்களை நினைக்க வைத்து செலவாத்திற்கு விதித்து மக்களை உளவுபடுத்தி
பல ஆண்டுகளாக மீலாத் விழாக்களை நாங்கள் தொலைத்தோம்.
களாக நாங்கள் உழைத்தோம்.
பல ஆண்டுகளாக கொண்டாட்டங்கள் இல்லாமல் செய்வதற்கு நமது பலர் கால்கோளாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய நாட்டம் இன்று உலகம் முழுவதும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாத் கொண்டாட்டங்களை மிகவும் சிறப்பாக நடத்தி வருகிறார்கள்.
ஆனால் நாட்டம் முழுவதும்
அதே போன்றுதான் பல அமைச்சுக்களை, பல பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளை பல்லாண்டு காலம் வகுத்திருந்தாலும் ஆண்டவனுடைய நாட்டம் மாநகர சபையின் முதல்வராக்கி நாம் சிறுவயதிலே கண்ட இஸ்லாத்தினை, நமது கலாசாரத்தினை, நமது பண்பாட்டினை, நமது வரலாறுகளை ஞாபகப்படுத்துகின்ற ஒரு முக்கியமான சந்தர்ப்பத்தை தந்த அல்லாஹ்வுக்கு மீண்டும் ஒரு முறை நான் நன்றி கூறி, இந்த விழாவிலே பல விருந்தினர்கள் இருக்கின்றார்கள்.
ஒன்றுதான் அமைச்சுக்களை, பாராளுமன்ற பதவிகளை ஆண்டு காலம் இருந்தாலும் நாட்டம் முதல்வராக்கி இஸ்லாத்தினை, கலாச்சாரத்தினை, பண்பாட்டினை, வரலாறுகளை ஞாபகப்படுத்துகின்ற முக்கியமான நன்றி கூறி விழாவிலே
முதலாவதாக நமது கண்ணியத்துக்குரிய தாய்மார்கள், நமது கண்ணியத்துக்குரிய தகப்பன்மார்கள், நமது கண்ணியத்துக்குரிய மூத்தவர்கள், சிறுவர்கள் என்று பலர் இங்கே பல்லாயிரக்கணக்கில் ஒன்று கூடியிருக்கிறோம்.
முதலாவதாக தாய்மார்கள், தகப்பன்மார்கள், என்று
ஊடகவியல் ஊட ஊடகங்கள் ஊடாக பல லட்சக்கணக்கான மக்கள் இதனை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
உலகவியல் ஊடாக மக்கள்
இது வெறுமனே ஒரு நோக்கம் கொண்டதல்ல.
இது வெறுமனே
இந்த இடத்தில்
இடத்தில்
பேசிவிட்டு சென்ற சித்திக் மௌலவி அவர்கள் மீலாத் விழாவிற்கும்
அவர்கள் விழாவிற்கும்
காசாவிற்கும் என்ன தொடர்பிருக்கிறது என்பதை மிகவும் தெளிவாக அவர்கள் விளக்கம் படுத்தியது மாத்திரம் எங்களுக்கு போதுமானது என்று நினைத்து, அந்த கண்ணியமிக்க உலமாக்களை விழித்து, இன்னமும் இந்த விழாவிற்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற உலமாக்கள் அலவி மௌலான் அவர்கள் மற்றும் கண்ணியத்துக்குரிய உலமாக்களை நீண்ட நேரமாக நீங்கள் இந்த சிறப்பு மிக்க மஜ்லிஸிலே பங்கு கொள்ள வேண்டும் என்று வந்ததற்காக உங்களை விழித்து, என்னுடைய அக்கரைப்பற்று மாநகர சபையினுடைய பிரதி முதல்வர் மாத்திரமல்ல, கல்வி கலாசார குழு அதனுடைய தலைவர்
இருக்கிறது என்பதை தெளிவாக மாத்திரம் நினைத்து விழித்து இன்னமும் அவர்கள் உலமாக்களை நீங்கள் என்னுடைய முதல்வர் மாத்திரமல்ல, குழு தலைவர்
தவம் அவர்கள், செயலாளர் ரூஹி, ஏனைய குழுவிலே இருக்கின்ற அங்கத்தவர்கள், கௌரவத்துக்குரிய மாநகர சபையினுடைய உறுப்பினர்கள், கௌரவத்துக்குரிய வெளியூர்களிலிருந்து வந்த தவிசாளர்கள், கண்ணியமிக்க உறுப்பினர்கள், பள்ளிவாசலின் தலைவர்கள், லாஃபீர் ஹாஜியார் உட்பட அவர்கள் எல்லோரையும் விழித்து, ஊடகவியலாளர்கள்,
அவர்கள், செயலாளர் ரூஹி, உரிய உரிய தவிசாளர், உறுப்பினர்கள், தலைவர்கள், ஆகியார் உட்பட இயலாளர்,
இந்த நிகழ்வுக்கு பங்களிப்பதற்காக வந்த மாணவ மாணவிகள், மதரசாக்களின் தலைவர்கள், உலமாக்கள், உங்கள் எல்லோரையும் விழித்து உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பு சலாத்தை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த நிகழ்வுக்காக மாணவ மாணவி மக்களின் தலைவர்கள், உலமாக்கள் எல்லோரையும் விழித்து எல்லோருக்கும் சலாத்தை.
அரசியல்வாதி என்கின்ற அடிப்படையில்
அடிப்படையில்
இலங்கையிலும் உலகத்திலும் நடைபெறுகின்ற பல விழாக்களை நாங்கள் கண்டிருக்கிறோம்.
இலங்கையிலும்
பல விழாக்களிலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம்.
இருக்கிறோம்.
ஒரு அமைச்சராக இந்த ஊர் முழுவதும் மாத்திரமல்ல, செல்கின்ற இடமெல்லாம் பல வரவேற்புகளோடு மாலை அணிவித்து எத்தனையோ விழாக்களை மாணவ மாணவிகள் செய்திருப்பார்கள்.
அமைச்சராக அல்ல, இடமெல்லாம்
ஆனாலும் உலகத்தில் ஒரு சிறந்த விழா இருக்குமாக இருந்தால் அது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்கின்ற ஒரு விழாதான் இந்த உலகத்திலே பெரும் விழா என்பதை நாங்கள் மறந்துவிட முடியாது.
ஆனாலும் இருந்தால் அது போன்ற விழா
ஏனென்றால் நான் ஒவ்வொரு முறையும் சொல்லியிருக்கிறேன், ஆண்டவன் தொழுவதில்லை, ஆண்டவன் உண்பதில்லை, ஆண்டவன் உறங்குவதில்லை.
என்றால் இருக்கிறேன், ஆண்டவன் தொழுவதில்லை, ஆண்டவன் உண்பதில்லை, ஆண்டவன் உறங்குவதில்லை,
மனிதர்கள் செய்கின்ற எந்த தேவையும் ஆண்டவன் அதற்கு இல்லாதவன்.
ஆண்டவன் இல்லாதவன்.
ஆனாலும் அவனும் மலக்குமார்களும் மனிதர்கள் செய்கின்ற ஒரு வேலையை செய்கிறார்கள் என்றால் அது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத்து சொல்வதுதான்.
ஆனாலும் அவனும் அவர்களும் அது செல்லம்
இதைவிட வேற என்ன இருக்கிறது ஸலவாத்திற்கு?
செலவாத்தி
இதைவிட விடயம் நாம் எதனை சொல்ல வேண்டும்?
இதை விடயம் சொல்ல வேண்டும்.
நாம் தொழுவதை ஆண்டவன் பார்த்து கொண்டிருக்கிறான்.
ஆண்டவன் பார்த்துக் கொண்டிருக்கிறான்.
அவன் தேவையற்றவன்.
தேவையற்றவன்
அப்படி இருக்கின்ற ஆண்டவன் ஈமான் கொண்ட முஸ்லிம்களே, நானும் மலக்குமார்களும் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தி சொல்லுகிறோம், நீங்களும் சொல்லுங்கள் என்றால் எத்தனை முறை சொல்லுவது, எந்த இடத்தில் சொல்லுவது என்பதை பற்றியும் அவன் சொல்லவில்லை ஆண்டவன்.
ஆண்டவன் நானும் மார்களும் சொல்லுவது எந்த சொல்லுவது
அவன் சலவாத்தை கொன்றோல் இல்லாமல் சொல்லுவதற்கு நமக்கு தந்திருக்கிறான்.
அவன் வார்த்தை
அவர் யார்?
அவர் யார்?
அந்த ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலகத்திலே படைக்கப்பட்ட எல்லா படைப்புகளுக்கும் புத்தியை கொடுத்திருக்கிறான்.
உலகத்திலே படைப்புகளுக்கும் புத்தியை கொடுத்திருக்கிறான்.
மரம் விதையிலிருந்து வளர்ந்து அல்லாவை திக்ர் செய்து கொண்டிருக்கிறது, அதற்குரிய புத்தியை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான்.
மரம் வளர்ந்து அல்லாவை
மூளை அதிகமான சிந்தனைகளை கொண்டு எண்ணுவதற்கு யகூதிகளுக்கு அறிவை கொடுத்திருக்கிறான்.
மூளை அதிகமான
நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவன் தான் நம்மை படைத்தான்.
ஒவ்வொருவருக்கும் தான்
பேசுவதற்கான அறிவு, கலை உணர்வு, உண்பதற்கான அவசியம், எழுதுவதற்கான அறிவுகள் எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்திருக்கிறான்.
அறிவு, உணர்வு, அவசியம் இருக்கிறான்.
நம்மை படைத்ததும் ஆண்டவன் தான், ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைத்ததும் ஆண்டவன் தான்.
தான்
நமக்கு இவ்வளவு புத்திகளை தந்திருக்கிறான் என்றால் அவனுடைய இறுதி தூதராக ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைக்காவிட்டால் ஒன்றுமே படைக்க முடியாமல் போகின்ற ஒருவராக ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆண்டவன் படைத்திருக்கிறான் என்றால் அவருக்கு எவ்வளவு அறிவை கொடுத்திருப்பான், எவ்வளவு தத்துவத்தை கொடுத்திருப்பான், எவ்வளவு ஞானங்களை கொடுத்திருப்பான். அதாவுல்லாவுக்குரிய அறிவு இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் இவ்வளவு அறிவை தந்து அறிவாளி, கலைஞர், புத்திசாலி என்று நாம் சொல்லுகிறோமே, அவன் வெளிப்படுவதற்காக படைத்த அந்த ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வளவு அறிவிருக்கும், எவ்வளவு புத்தி இருக்கும்.
அறிவு மனிதனுக்கு அவன்
அல்லாவே புகழ்பாடச் சொன்னான், நீங்கள் ஒவ்வொருவரும் சொர்க்கம் போவதாக இருந்தால் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபாத் இல்லாமல் போக முடியாது.
சொன்னான். இருந்தால் முடியாது.
அப்படியான ஒரு இறை தூதரை பல இறை தூதர்களும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திலே வாழ வேண்டும், பிறக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற அந்த பெருமானை, ஆண்டவன் புகழ்பாடச் சொன்ன அந்த பெருமானை பள்ளிகளிலும் நாங்கள் செலவாத்து சொல்லுவதில்லை.
களும் வாழ என்று பெருமானை ஆண்டவன் பெருமானை
தொழுகை முடிந்த கையோடு வெறுமனே வேறுவர்கள் போன்று நாங்கள் பிரிகிறோம்.
கையோடு வெறுமனே பிரிகிறோம்.
சிறு வயதில் எங்கள் நைனார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சொன்னது மாத்திரமல்ல, மத்ரஸாவும் பாடசாலையும் தொடங்குவதற்கு முன்பு சலவாத், முடிகின்ற பொழுது சலவாத், ஐவேளை தொழுகையின் பின்பும் சலவாத், ஜும்மாவின் பின்பு சலவாத், பாங்கிற்கு முன்பு சலவாத், இப்படியான கூட்டம் நடத்துவதற்கு முன்பு சலவாத், முடிந்த பிறகு சலவாத் என்று அந்த சலவாத்தினுடைய முக்கியத்துவத்தை நாங்கள் இழந்த நிலையிலே இருக்கிறோம்.
வயதில்
சலவாத் கண்ணியமிக்கது, சலவாத் ஆண்டவன் விரும்புகிறது, மலக்குமார் விரும்புகிறது. நாமல் சொல்லுகின்ற பொழுது ஆண்டவனும் சொல்லுகின்ற சலவாத்தை மீண்டும் முஸ்லிம்கள் மத்தியிலே அதனுடைய மகிமையை சொல்லுவதற்கான ஒரு சந்தர்ப்பமாக இந்த மீலாத் விழாவை பார்க்கிறேன்.
மீண்டும் மத்தியிலே காண
அல்ஹம்துலில்லாஹ். இந்த பாபாமார்கள் பாடுகின்ற பொழுது அவர்களுடைய பாட்டிலே இருந்த அந்த அறிவு,
பொழுது இருந்த அறிவு
ரசூலுல்லாஹ் இருக்கிற இடத்திலே இருந்தால் விளக்கு தேவையில்லை.
தேவையில்லை.
ஒளி தொடர்பானது.
தொடர்பானது
ஆண்டவன் ஒளி தொடர்பானவன், மலக்குகள் ஒளி தொடர்பானவன்.
தொடர்பானவன் தொடர்பானவன் வெறுமனே மண்ணில்
வெறுமனே மண்ணில் முளைக்க வைத்து மண்ணிலே மரணிக்கப் போகின்ற நாங்கள் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெறும் அப்துல்லா ஆமினாவின் மகனாக யகூதி நசாராக்கள் அதனை திரித்து நாமளும் அப்படியே ஆகிவிட்டோம்.
நாங்கள் அவர்களை வெறும் மகனாக சாராக்கள் அதனை பிரித்து நாமளும்
அல்லாஹ் எங்களை காப்பாற்ற வேண்டும்.
அல்லாஹ்
இந்த மீலாத் விழா ஆயிரத்தி ஐநூறாவது மீலாத் விழா.
விழா விழா
ரசூலுல்லாவினுடைய ஆயிரத்தி ஐநூறாவது மீலாத் விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பம் நமக்கு அல்லாஹ் கொடுத்த பெரும் பாக்கியம்.
விழாவில்
எத்தனை மீலாத் விழாக்களுக்கு நாங்கள் இருப்போம் என்று தெரியாது. அந்த வகையிலே உலகம் முஸ்லிம்கள் இன்று படுகின்ற வேதனைகள், யகூதி நசாராக்களால் நடக்கின்ற அரசியல்கள்,
வகையிலே உலகம் முஸ்லிம்கள் வேதனை, அரசியல்கள்
எது எப்படி போனாலும் உலகம் இன்று காசா மக்களினுடைய துயரத்திற்காக உலகம் இன்று அழுகிறது.
போனாலும் உலகம் இன்று
இப்பொழுது யூடியூபில், பேஸ்புக்கிலே தமிழகத்திலே நடக்கின்ற அந்த கூட்டத்தை பார்க்கிறோம்.
இப்பொழுது
திராவிடர்கள், அது மனிதாபிமானம் கொண்டது.
திராவிடர்கள் அபிமானம் கொண்டது.
ஆண்டவன் இருப்பதனை உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆண்டவனை மாத்திரம் ஏற்றுக்கொள்கின்றவர்கள் முஸ்லீம்கள் அல்ல.
அல்ல,
ஆண்டவனையும் இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சேர்த்து நம்புகின்றவர்கள் தான் முஸ்லிம்கள்.
ஆண்டவனையும் அவர்களையும் முஸ்லிம்கள்
ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுமனே முஸ்லிம்களுக்கு மாத்திரம் அல்ல,
அவர்கள் அல்ல,
உலகத்திற்கு மாத்திரம் அல்ல, அகிலங்களுக்கும் அருளாக கிடைக்கப் பெற்ற ஒருவர்.
அல்ல, அகிலங்களுக்கும்
அகிலங்கள், நாம் அக்கரைப்பத்துல கதைக்கிறோம், உலகத்தை பத்தி கதைக்கிறோம், இந்தியாவை பத்தி பேசுறோம்.
அகிலங்கள் பேசுறோம்.
ஆண்டவனால் படைக்கப்பட்ட அத்தனை அகிலங்களுக்கும் அருள்கொடையாக வந்தவர் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
முறையாக
சாந்தி, சமாதானம், நீதி, நேர்மை என்பது நாம் இஸ்லாத்திலே இருந்தாக வேண்டும்.
சமாதானம், நேர்மை என்பது வேண்டும்.
அதனால் தான் இன்று திராவிடர்களும் ஏன் கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்கள் என்ன மதத்தவர்களாக இருந்தாலும் நீதி நியாயத்திற்கு எதிர்ப்பாக இருக்கின்றவற்றை எதிர்க்கிறார்கள்.
தான் திராவிடர்களும் ஏன் கிறிஸ்தவர்களும் இருந்தாலும் நீதி நியாயத்திற்காக இருக்கிறார்கள்.
ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டது, இறக்கப்பட்டது, பிறக்கப்பட்டது நீதி நியாயத்தை நிலைநாட்டுவதற்கு.
அவர்கள் உலகத்தில் பட்டது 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 நீதி நியாயத்தை நிலைநாட்டுவது.
சமாதானம், சாந்தி சமாதானத்தை உண்டாக்குவதற்கு, சாந்தி சமாதானத்தையும் நீதியையும் நிலைநாட்டுவதற்காக யுத்தங்களையே செய்தார்.
நீதியையும் செய்தார்.
நாம் செய்ய வேண்டியவற்றை இன்று உலகத்திலே உள்ள எல்லோரும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
நாம் செய்ய வேண்டியவற்றை இன்று
உலகம் என்ற இந்த அரசியல் மேடையில்
என்ற மேடையில்
ஒரு தேவை வருகின்ற பொழுது ஒரு சிறு பிள்ளை கொல்லப்பட்டால் அதனை பெரும் பூதாகரமாக உலகம் முழுக்க காட்டுகின்ற ஊடகங்களும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் போன்ற தலைகள்
ஒரு பொழுது பட்டால் அதனை பெரும் உலகம் முழுக்க போன்ற தலைகள்
அறுபத்தி ஒன்பதனாயிரம் எழுபதனாயிரத்துக்கு மேல் பல்லாயிரக்கணக்கான குழந்தைகளை, பச்சிளம் பாலகர்களை கொல்லுகின்ற பொழுது நாம் வெறுமனே இருந்துவிட முடியாது.
மேல் பாலகர்களை பொழுது
இந்த மீலாத் விழாவிற்கும்
இந்த விழாவிற்கும்
இந்த காசா பிரச்சினைக்கும் உள்ள தொடர்பை மௌலவி அவர்கள் பேசியதன் பிறகு நான் பேச வேண்டிய அவசியமில்லை.
இந்த தொடர்பை இல்லை.
ஒவ்வொரு மனிதருக்கும் நமக்கு கடமை இருக்கிறது. மரணம் எப்பொழுதும் வரும்.
எப்பொழுதும் வரும்
மரணம் நிச்சயிக்கப்பட்டால் அதனை நாங்கள் தள்ளி போட முடியாது.
மரணம் நிச்சயிக்கப்பட்டால் அதை நாங்கள்
இந்த அடிப்படையில் அக்கரைப்பற்று மாநகர சபை எடுத்த தீர்மானம் ஆயிரத்தி ஐநூறாவது மீலாத் விழாவை சிறப்பாக கொண்டு கொண்டாடுவது மாத்திரமல்ல, வருடா வருடமும் கொண்டாடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டது.
அடிப்படையில் சபை தீர்மானம் அல்ல, கொண்டாடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டது.
மாத்திரமல்ல, காசாவினுடைய மக்களுக்காக உலகம் போராடுகின்ற பொழுது, உலகம் சாந்தி சமாதானத்தை விரும்பி நிற்கின்ற பொழுது, அரசியல் தலைமைகளும் நாட்டின் தலைவர்களும் மாத்திரம் வெறுமனே மக்களின் சிந்தனைக்கு மாற்றமாக நிகழ்வு அவர்கள் நடத்துகின்ற அநியாயத்துக்கு எதிராக நாம் குரல் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணங்களோடு அருள் நிறை மன்றத்திலே அருள் நிறைந்த ஒன்று கூடலை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
மாத்திரமல்ல, மக்களுக்காக பொழுது சமாதானத்தை பொழுது மாத்திரம் மாற்றமாக அவர்கள் நடத்துகின்ற அநியாயத்துக்கு எதிராக வேண்டும். அருள் நிறை நிறைந்த உடலை நாங்கள்
உண்மையில் இங்கு இதற்காக ஏற்பாடு செய்த பல நூற்றுக்கணக்கானவர்கள் இருக்கிறார்கள்.
உண்மையில் இங்கு ஏற்பாடு செய்த பல
அக்கரைப்பற்றின் மக்கள் மாத்திரமல்ல, இந்த பிராந்தியத்திலே உள்ள மக்கள் இவ்வாறான நிகழ்வுகளுக்கு உதவிகளை வழங்குவார்கள்.
அல்ல, பிராந்தியத்திலே உள்ள மக்கள் இவ்வாறான நிகழ்வுகள்
எண்ணம் மிக முக்கியமானது.
எண்ணம் மிக முக்கியமானது.
இந்த நீர்ப்பூங்கா அமைக்கப்பட்ட பொழுது நாங்கள் இவ்வாறான விழாக்களை பற்றி சிந்தித்திருக்கிறோம்.
இந்த பூங்கா பொழுது நாங்கள் விழாக்களை
நாம் சிறுவர்களாக இருந்த காலம் இவ்வாறான வளங்கள் இருக்கவில்லை.
இந்த காலம் இருக்கவில்லை.
தென்னம் குத்திகளை
தென்குத்திகளை
ஏதாவது ஒரு காணியிலே கால்களாக நட்டு வீடுகளுக்கு அறுத்து வைத்த பலகைகளை பரவி அன்றிருந்த மக்கள் ஆனந்தமாக இக்லாசாக நல்ல மலங்களோடு கொண்டாடி இருக்கின்ற பொழுது அக்கரைப்பற்று மக்கள் இப்படி அழகான ஒரு இடத்திலே அதனை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணங்களை நாங்கள் கொண்டிருக்கிறோம்.
ஏதாவது காணியிலே நட்டு வீடுகளுக்கு பரவி அன்றிருந்த மக்கள் ஆனந்தமாக உல்லாசமாக அவர்களோடு கொண்டாடி பொழுது மக்கள் அழகான இடத்திலே அதனை செய்ய வேண்டும்.
இவைகளை நிறைவேற்றுவதற்கு உழைத்த மாநகர சபை உறுப்பினர்கள், ஏனையவர்கள், உதவி செய்தவர்கள் எல்லோரையும் நான் இந்த இடத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன்.
இவைகளை நிறைவேற்றுவதற்கு உறுப்பினர்கள், ஏனையவர்கள், எல்லோரையும் நான் இந்த இடத்திலே ஞாபகம்.
இது கலை என்பது,
இது கலை என்பது,
இசை என்பது ஆண்டவன் அவனுடைய கிஃப்ட், அவனிடம் இருக்கின்ற பொக்கிஷம் இணைப்பவர்களுக்கு கொடுக்கின்றான்.
ஆண்டவன் அவனுடைய அவனிடம் பொக்கிஷம் கொடுக்கின்றான்.
குர்ஆனை அழகாக இசையிலே ஓதினால்தான் அது ரசமாக இருக்கும்.
குர்ஆனை அழகாக
ஆகவே இசை எப்படி இல்லாமல் போவது?
எப்படி இல்லாமல் போவது?
பாங்கை பிலால் ரலி அவர்கள் தான் சொல்ல வேண்டும் என்று ஏன் சொன்னார்?
வாங்கை சொல்ல வேண்டும் சொன்னார்.
பாங்கை அந்த இசையோடு தான் சொல்ல வேண்டும்.
வாங்கை தான் சொல்ல வேண்டும்.
அரபு அந்த மொழிக்கு அப்படி இருக்கிறது.
அரபு அந்த மொழிக்கு அப்படி இருக்கிறது.
இந்த மௌலூதை பார்க்கின்ற பொழுது பெரியவர்கள் பலரும் எங்களிடத்திலே சொல்லியிருக்கிறார்கள்,
மௌனத்தை பார்க்கின்ற பொழுது சொல்லியிருக்கிறார்,
தமிழ் கவிதைகளை சினிமாவிலே பல மட்டுகளில் இப்பொழுது தந்து கொண்டிருக்கிறார்கள்.
கவிதைகளை சினிமாவிலே
ஆனால் மௌலூதினுடைய கோர்வையை இப்பொழுது ஏற்றுகின்ற இசை மட்டுமல்ல, கடந்த காலங்களில் ஏற்றிய இசைக்கும் பொருத்தமானதாக அதனை பாட முடியும்.
ஆனால் கோர்வையை இப்பொழுது மட்டுமல்ல, காலங்களில்
அக்கரைப்பற்றின் ஒவ்வொரு மூத்தவரையும் ஒவ்வொரு தாய்மார்களையும் பாடச் சொன்னால் மௌலூதை இசையோடு பாடுவார்கள்.
வரையும் சொன்னால் பாடுவார்கள்.
இந்த ரபியுல் அவ்வல் வந்துவிட்டால் வீதிகளிலே அப்படித்தான் இருக்கும், இசை கேட்டுக்கொண்டே இருக்கும்.
விட்டால் தான் இருக்கும், இசை இருக்கும்.
அக்கரைப்பற்றினுடைய மான்மியத்தில் அதனையும் கூறுகிறார்கள், மௌலூதின் ஓசை.
மான்மியத்தில் அதனை ஓசை.
ஆகவே அந்த மௌலூதை எந்த இசைக்கும் ஓதக்கூடியவாறு கோர்ப்பு செய்யப்பட்டுள்ளது என்றால் எவ்வளவு ஒரு முக்கியமான ஆவணம்.
அந்த இசை எவ்வாறு என்றால்
இந்தி பாட்டினுடைய இசைக்கு பாட முடியும், தமிழ் பாட்டினுடைய இசைக்கு பாட முடியும் என்கின்ற அளவிற்கு அது ஒரு பெரிய பொக்கிஷம்.
பாட்டினுடைய பாடம் தமிழ் பாட்டினுடைய பாட முடியும் அளவிற்கு
அதனையும் நாங்கள் இன்று இந்த மேடையிலே பல விதத்தில் பலவிதமான ராகங்களிலே ஓதிருக்கிறார்கள்.
அதனையும் நாங்கள் இன்று மேடையிலே பல வித
ஒவ்வொரு மரங்கள், செடி கொடிகள், பறவைகள் ஒவ்வொன்றையும் ஆண்டவன் எவ்வளவு அழகாக படைத்திருக்கிறான். அவன் எவ்வளவு கலைஞன். நம்மால் அப்படி படைக்க முடியாது. ஆகவே அந்த கலை நமது பிராந்தியத்திலே இருக்கிறது. அந்த கலைகளினால் தான் இன்று நாம் இவ்வாறான நிகழ்வுகளை நடத்தக்கூடியதாக இருக்கின்றது. அப்படியான கலைஞர்களால் தான் நாம் இன்று அழகாக இவைகளை செய்யக்கூடியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட கலைஞர்கள் இந்த மண்ணில் பல்லாண்டு காலம் வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படியான கலைஞர்கள் நிறைய பேர் இந்த மண்ணிலே இருந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த மண் மகிமை பெற்ற மண். நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத்து கூறிய மண். இந்த சூழ்நிலையில் விடயங்கள் இருக்கிறது. இந்த விழாக்களை கொச்சப்படுத்துவது, உண்மையான எண்ணங்களை கொச்சப்படுத்துவது, உண்மையான நோக்கங்களை அவமானப்படுத்துவது என்பது இன்று மாத்திரம் இருந்ததல்ல. ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் அது இருந்ததுதான். ஆகவே போலிகளை மற்ற மற்ற கருத்துக்களை கொண்டு அவமானப்படுத்துவதை பற்றி நாம் யாரும் யோசிக்க வேண்டிய விடயமில்லை. நாம் எல்லோரும் மரணிப்பவர்கள். எனவே என்னுடைய உடன்பிறப்புகளே, நீங்கள் இன்று திரண்டு வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் நமது பிள்ளைகளினுடைய கலை கலாசார நிகழ்வுகளை கண்டுகொண்டு இந்த மண்டபத்திலே அழகாக ரசித்து இருக்கின்ற உங்கள் மத்தியில் என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். பேசுவதற்கு நிறைய சந்தர்ப்பங்கள் வரும் என்ற அடிப்படையில் காசாவினுடைய இந்த மக்களுக்கான ஆதரவு பிரகடனத்தை செய்கின்ற பொழுது எல்லோரும் எழுந்து நின்று அல்லாஹ் அக்பர் சொல்லி அதனையும் செய்துவிட்டுத்தான் நீங்கள் வீடு செல்ல வேண்டும் என்று கூறிக்கொண்டு இதனை தலைமை தாங்குவதற்கு சந்தர்ப்பத்தை தந்த அல்லாஹ்வுக்கு நன்றி கூறி ஸலவாத்து கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.